இன்னைக்கு நம்ம வீடியோல மூவி சம்பந்தமா புதுசா ரெண்டு அப்டேட் வந்து தெரிஞ்சுக்க போறோம். ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, லைகா நிறுவனம் சினிமா விட்டே வந்து விலக போறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அது என்ன அப்படிங்கிறதையும், ரெண்டாவது அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, தளபதி விஜய் அவர்கள் சினிமா விட்டு விலகிறதுனால சினிமாவுக்கு எந்த பாதிப்புமே கிடையாது அப்படின்னு நடிகை கஸ்தூரி அவர்கள் pressmeet ல ஓபன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. அதுவும் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். சோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. லைகா நிறுவனம் சினிமாவை விட்டு விலகிறதுக்கு முக்கிய காரணமா என்ன சொல்லப்படுதுன்னா, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், தமிழ் சினிமாவுக்குள்ள கார்பரேட் நிறுவனங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் நடிகர்களோட சம்பளம் பல கோடிகளா வந்து உயர்ந்திருந்தது. குறிப்பா ரஜினி, விஜய் இவங்களோட சம்பளம் 200 கோடி ரூபாய் வரைக்கும் இப்ப போயிருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணம் கார்பரேட் நிறுவனங்கள் தான். அப்படியேப்பட்ட கார்பரேட் நிறுவனமான லைகா நிறுவனம் இப்போ ரொம்பவே முடங்கி போன நிலைமையில வந்து இருந்துட்டு இருக்கு. அதுக்கு முக்கிய காரணமா என்ன சொல்லப்படுதுன்னா, இந்தியன் 2 படத்தோட தயாரிப்பு பணிகள் மட்டும் 5 வருஷமா வந்து நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம வேட்டையன், விடாமுயற்சி போன்ற பெரிய பட்ஜெட் படங்கள் தான் லைகா நிறுவனம் முடங்கி போறதுக்கு முக்கிய காரணமா இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதனால லைகா நிறுவனம் என்ன முடிவுல இருக்காங்கன்னா, இப்போ நம்ம தயாரிச்சிட்டு இருக்க தயாரிப்பு பணிகளோட படங்களை முடிச்சிட்டு ஒரேதான் சினிமாவை விட்டு விலகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல லைகா நிறுவனம் இருந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. ரெண்டாவது அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், தளபதி விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவரு கட்சி ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நாள்லயே பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள் வந்து அவரோட கட்சியில வந்து உறுப்பினரா மாறிட்டாங்க. தளபதி விஜயும் 69 படத்தை முடிச்சிட்டு ஒரேதான் அரசியலுக்கு வந்து போக போறாங்க. தளபதி விஜயோட படங்களால லாபம் பெறக்கூடிய தயாரிப்பாளர்கள் மற்றும் விநியோகஸ்தர்கள் வந்து ரொம்பவே பாதிக்கப்பட போறாங்க அப்படிங்கிற மாதிரி பல தகவல்கள் வந்து வெளியாயிருந்தது. அந்த தகவலுக்கு நடிகை கஸ்தூரி அவர்கள் pressmeet ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜய் அவர்கள் சினிமா விட்டு போகிறதுனால சினிமாவுக்கு எந்த பாதிப்புமே கிடையாது. விஜய் அவர்கள் வந்து 30 வருஷமா தான் பெரிய நட்சத்திரமா வந்து இருந்துட்டு வராங்க. ஆனா சினிமா 150 ஆண்டுகளுக்கு முன்னாடியே தன்னோட பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிருச்சு. ஏன்னா ஒரு நபர் சேர்ந்தது சினிமா கிடையாது, பல நபர்கள் சேர்ந்தாதான் ஒரு சினிமா. அப்படிங்கும்போது யாரு இருந்தாலும் இல்லாட்டினாலும் சினிமாவுக்கு எந்த பாதிப்புமே கிடையாது அப்படின்னு ஓபன் ஸ்டேட்மெண்டா நடிகை கஸ்தூரி அவர்கள் pressmeet ல வந்து கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா வந்து வைரல் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு மூவி சம்பந்தமா புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.